வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து இண்டோ ஃபார்ம் முப்பது நாற்பத்தெட்டு டிஐ டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்தரன விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இண்டோ ஃபார்ம் முப்பது நாற்பத்தெட்டு D I tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த இண்டோ ஃபார்ம் முப்பது நாற்பத்தெட்டு டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்கிறனால சேற்றளவு பணிகளுக்கு எல்லாமே கேஜுவல் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஹெவியான டாப்பு பெட்டு பம்பருங்க. வண்டி வந்து ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் இருக்குதுங்க. நான்கு டயர்களுமே கமலந்த டயர், ஒரிஜினல் டயர், நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. டிஎன் தொண்ணூற்றி ஆறு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேலர் ஓட்டத்துக்கு பயன்படுத்த முடியுங்க. அதே போல் உங்களுக்கு ரொட்டவேட்டர் கலப்பை அனைத்து பணிகளுக்குமே இந்த வண்டி கொண்டு உபயோகப்படுத்த முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய முப்பது நாற்பத்தெட்டு டிஐ இண்டோ ஃபார்ம் டிராக்டருங்க. இந்த வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி ஆப்ஷன்ஸில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டவேட்டர் பணிகளுக்கு, கலப்பை பணிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல அதிசிறந்த மைலேஜ் தருதுன்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. இந்த இண்டோ ஃபார்ம் முப்பது நாற்பத்தெட்டு டிஐ டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த இண்டோ ஃபார்ம் முப்பது நாற்பத்தெட்டு டிஐ டிராக்டர் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த இண்டோ ஃபார்ம் முப்பது நாற்பத்தெட்டு இருபத்தி ஒன்று மாடல் கொண்ட வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால வண்டி வந்து ஜென்யூட்டான கண்டிஷனில் இருக்குதுங்க. வாங்க வாங்குகிற விவசாயிகளுக்கு எந்த செலவுமின்றி அனைத்து பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி வந்து தரமான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த இண்டோ ஃபார்ம் முப்பது நாற்பத்தெட்டு டிஐ டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.